அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. காங்கை மாடுகள் தேடிட்டு இருக்கிறவங்க இளம் மாடா, கால் அணைக்காத மாடா, நல்ல பெருவெட்டு மாடா, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு வந்து நல்ல பயிர் கொம்புங்க, ரெண்டா நீத்துங்க, பல்லு ஆறு பல்லுலேருந்து கடை பல்லுங்க, ஒன்பது மாதம் சினைங்க, இருபது நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்துலேயே காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துருக்குறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு ஒன்பது மாதம் சினை, இருபது நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. க தலையீத்துலேயே காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துருக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடு, வால் நல்ல சன்ன வால், நல்ல மடிகால் சுத்தம்ங்க. காங்கை மாடுகள் இளம் மாடுகள் குறிப்பாக கிடைக்கிறதே இல்லைங்க. அப்படியே கிடைச்சாலும் கால் அணைக்காமல் குணவனத்தில் பெருவெட்டில் நல்ல முகக்கூறில் அந்த மாதிரியான அமைப்புகளில் மாடுகள் ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. காங்கை மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல மாடாக தேர்வு செஞ்சு வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. பாலுக்கு நிற்கலையே எங்களுக்கு வீடியோ அனுப்புங்க, கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு வாரம் சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் எல்லா மாடுகளுமே கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யுங்க. அதற்கப்புறமும் தொந்தரவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை தெளிவாகவே நம்ம குறிப்பிட்றோம். நாட்டு மாடுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நாட்டு மாடுகளினுடைய சில பழக்க வழக்கங்கள் அடிப்படை புரிதல் கண்டிப்பாக இருக்கணும் அவசியம்ங்க. ஏன்னா நம்ம வந்து மாடுகள் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, தொந்தரவாக இருக்கும் பட்சத்தில் அந்த மாடுகளை வந்து நம்ம முடிந்த வரைக்கும் நம்ம வந்து வாங்குறதில்ல. அப்படியே வந்தாலும் அது விற்பனையிலிருந்து தவிர்த்துடுறோங்க. கறவை மாடாக இருந்தால் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நம்ம கறந்து தான் நம்ம கொண்டு போய் பதிவாகவே கொண்டு வர்றோங்க. பாலோட அளவு இயல்பு நிலையோட இயல்பு நிலைக்கு வர்றதுக்கு இடமாறுதல் ஏற்பட்டால் ரெண்டு நாள்ல இருந்து பத்து நாள் வரைக்கும் கூட டைம் எடுக்குதுங்க. அந்த புரிதலும் அந்த பொறுமையும் இருந்ததுன்னா மாடுகளை கண்டிப்பாக நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வந்துடலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கை மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காங்கேயம் மாடுகள் கன்றுகள் வந்து தலையீத்தில் ஒரு ஒன்றரை டு ரெண்டு லிட்டர் கறக்குதுன்னா இது ஒரு ரெண்டு டு மூணு லிட்டர் பால் கறக்குங்க. ஆறு மாதம் ஆகுதுங்க கன்று, பால் வத்திருச்சுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த தெளிவான கண்ணுங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் கழுத்து கயிறில் இருந்ததுனால அது வந்து ஒரு புதுவிதமான ஒரு உணர்வுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாள் இருந்ததுன்னா அது ரொம்ப நார்மலாக செட் ஆகிக்குங்க. தெளிவான கன்று, கிடாரி கன்று.
காங்கேயமும் தார்பார்க்கர் கிராஸ் கன்று, விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. வளர்க்கணும், கிடாரி கன்று வேணும், பால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே வந்து நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு நம்மளுடைய வாகனம் பத்து நாளுக்கு ஒரு முறை டெலிவரி வந்து டோர் டெலிவரியாக பண்ணி கொடுக்குறோம். ஆறு பொருள் கலந்தது ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. முப்பது நாள் கெடாமல் இருக்குங்க. நாற்பத்தஞ்சு கிலோ எடைங்க, ஐநூற்றி எழுபதுங்க. தொண்ணூறு நாள் கெடாமல் இருக்குங்க. பதினெட்டு பொருட்கள் கலந்தது ட்ரை தீவனம், நாற்பத்தஞ்சு கிலோ எடைங்க, ஆயிரத்தி நூறுங்க. இந்த இரண்டு தீவனங்களையும் நீங்கள் ஒவ்வொரு மூட்டை வாங்கி கூட சாம்பிள் பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட்சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு கிடாரி கன்று. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதங்கள் வயசுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபடுது இல்லைங்க. நல்ல டார்க் நிறம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறான கன்றுங்க கிடாரி கன்றுங்க. கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க கிடாரி கன்று எதிர்பார்க்குறீங்க, ரெட் சிந்தி கன்று கிடாரி கன்று எதிர்பார்க்குறீங்க, சுழி சுத்தமான கண்ணாக கழிப்பு சுழி குறைபடுது இல்லாத கண்ணாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்றும் இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்தது. இன்றைக்கி தான் நம்ம முகரை மாற்றிருக்கோங்க. அந்த முகரை மாற்றினோம்னாலே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுங்க அது இயல்பாக வர்றதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பதட்டமாக அங்கேயும் இங்கேயும் இழுத்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்குங்க. கன்று நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல கூரான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த காளைக்கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. கண்ணு நல்லா நெட்டு வெட்டான காளைக்கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயசு பன்னெண்டு மாதம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குது. கண்ணு வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் தயார் பண்ணலாம். தாய் மாடு நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. சினையே இல்லாமல் என்னுடைய தாய் மாடு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெரும் மாட்டுக்கு பிறந்த கன்று, நல்ல படபடப்பான காளைக்கண்ணும் கூடங்க. உங்களுக்கு தேவை இருக்குது காளைக்கன்று, லோ பட்ஜெட்டில் ஒரு பன்னெண்டு மாத காளைக்கண்ணை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மறை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் ஆகுதுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா துறிஞ்சல் பிரீடு கிடாரி கன்றுங்க. துறிஞ்சல்ங்கிறது வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் துறிஞ்சல் பிரீடு இருக்குங்க. அந்த ப்ரீடில் வந்த அந்த அங்கே இருக்கிற விவசாயிகள்கிட்ட வாங்கின கன்றுங்க. அங்கே இருக்கிற மாட்டுக்கு பிறந்த கன்று. ஒன்பது மாதம் வயசாகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. நல்ல பொறுமையான கன்று. நாட்டுக்கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், கலரில் ஒரு வித்தியாசமான நிறக்காலில் வேணும், லோ பட்ஜெட் கன்னாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. வயசு ஒன்பது மாதம். பிரீடு துறிஞ்சல் கன்று, கிடாரி கன்றுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதம் சினையான ஒரு கிர் கிடாரிங்க. தலையீத்துங்க. பால் பல்ல வந்து இப்போ தான் ஒரு பல்லு போட்டிருக்குதுங்க. நல்ல ஹெவி சைஸுங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்லா பராமரிச்சிருக்கிறாங்க. தெளிவான ஒரு கிர் கிடாரி, எட்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஹெவி சைஸுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்குங்க, பல் பா பால் பல்ல இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க, நல்ல ரெட்டத்திமிழ், நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. வளர்ப்புக்குன்னு நம்ம கூடுதலான விலை எதுவும் நம்ம குறிப்பிடலை. ஒரு இளம் மாடு பல் போடாமல், அதாவது பால் பல்ல ஒரு பல் போட்ட மாதிரி நல்ல ஹெவி சைஸில், நல்ல ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்புல தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. பத்து நாள் ஆன மயிலை காளை கண்ணுங்க. கறவைக்கு சும்மா பேருக்கு அணைச்சா போதுங்க. நீங்கள் அணைக்க போனீங்கனாலே கால் எடுத்து பின்னாடி வச்சுக்கோங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. மாடு தெளிவான மாடு, நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய காங்கேய மாடுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டு, நாலரை லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாமுங்க. காங்கை மாடு வேணும், காலக்கண்ணோட வேணும், கால் அணைச்சி கறக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு சுழி சுத்தமாக தெளிவாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. விலை வந்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மாடு முப்பத்தையாயிரம், கண் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம தனியாக கொடுத்தா கூட அந்த விலைக்கு விற்குங்க. காங்கை மாடுகள் அழியக்கூடாது, யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கணும், வளர்ப்புக்கு போகணும். நல்ல கறவையும் இருக்குதுங்க. கண் அருமையான கன்று, காலை கன்று, பூங்காம்பு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையான மாடுங்க. பாலும் நல்ல பால் இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் காங்கை மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. வந்து ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. கண் அருமையான கன்று, காலை கன்று, ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு நேரில் வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க உம்பளச்சேரி மாடுங்க, குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கன்று போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு கன்றுக்கு போக குறைஞ்சபட்சம் காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறக்கலாமுங்க. நல்லா தாலி வச்சா ஒரு அஞ்சு லிட்டர் பால் கூட தெளிவாக பீச்சிக்கலாம். நல்ல பூங்காம்புங்க, நல்ல தமிழ் அமைப்பு, தெளிவான மாடுங்க. மூணா நீத்து உம்பளச்சேரி மாடு, கன்று வந்து காளை கன்று, பதினஞ்சு நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஐந்து லிட்டர் கறவை கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு அருமையான மாடுங்க. வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெளிச்சத்தில் வந்து காலையில் ஆறு முப்பதுலேருந்து எட்டு மணி வரை கறப்போங்க. மாலை நான்கு மணிலேருந்து ஐந்து முப்பது வரை கறக்கிறோம். வந்து தெளிவாக கறந்து பார்த்தே நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வந்து கறக்குறீங்க, பாலுக்கு நிற்கலினா கூட உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே பார்த்து புக் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி அட்வான்ஸை வாங்கிக்கலாமுங்க. ரொம்ப காலதாமதமாக நீங்கள் சொல்ல வேண்டாமுங்க. அது எங்களால் மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறைய தர்ம சங்கடங்கள் இருக்குது. தெளிவான காரி மாடு, நல்ல குணத்தில் இருக்குது.
தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கேட்டு விவரங்களை கேட்டு வாங்கிக்கலாமுங்க.